கோவை வடவள்ளியில் உள்ள மருதமலை தேவஸ்தான உயர்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி ஓனாபாளையத்தில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக படித்த மாணவர்கள் ஒன்று கூடி பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். பல்வேறு விளையாட்டுகளையும் அவர்கள் விளையாடி மகிழ்ந்தனர்.
என் பேர் சத்யா. நாங்களாம் வடவள்ளி ஹை ஸ்கூலில் ஒன்றா படித்தோம். மருதமலை தேவஸ்தான ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து நாங்கள் எல்லாருமே இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றா படித்தோம். ஒன்றா படித்தவங்க இருபத்தஞ்சு வருஷம் கழித்து இப்போ Reunion ஆரம் வந்திருக்கோம். நாங்கள் எல்லாரும் ஃபேமிலியோடு வந்து எல்லாரும் ஒன்றா இருக்கோம். நாங்கள் படிக்கிற காலத்தில் வந்து ஃபோனு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அப்போ நாங்கள் எல்லாருமே நேரில் தான் பார்த்துக்கிட்டோம். நாங்கள் எல்லாருமே பொங்கல், தீபாவளி எதுனாலும் நாங்கள் வாழ்த்து மடல் எழுதி தான் அனுப்பிச்சோம். அந்த காலமெல்லாம் இப்போ திரும்ப வராது. இப்போ என்னதான் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்குன்னு இருந்தாலும் நம்ம நேரில் பார்த்து ஒவ்வொருத்தரும் பார்த்து சந்தோஷப்படுற மூமெண்ட் வந்து திரும்பவும் கிடைக்காது. வாட்ஸ்அப்பில் இம்மிடியட்டாக பேசிக்கலாம், ஆனால் திரும்ப நம்ம நேரில் பார்த்து பேசுகிற மூமெண்ட் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை வருஷம் கழிச்சு மாறினாலும் மாறாது. குழந்தைங்கள்லாம் வந்து ஃபோனுக்கு ரொம்ப அடிக்ட் ஆயிருக்காங்க. அதையெல்லாம் மறந்துட்டு சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் பார்த்து இந்த மாதிரி இப்போ நம்ம வந்திருக்கோம், ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி தான் இருக்குது. நம்மளும் இதே மாதிரி ஃபேமிலி ஃபங்க்ஷனில் எல்லாரும் மீட் பண்ணி திரும்ப திரும்ப மீட் பண்ணி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்.
இப்போ இங்கே என்னென்ன கேமுக்கு விளாண்டுங்க
இப்போ நாங்கள் விளாண்ட கேம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொக்கோ விளாண்டோம், கண்ணாமூச்சி விளையாண்டோம், அதுக்கப்புறம் வந்து கொல கொலையா முந்திரிக்காய், இந்த கேம் எல்லாம் வந்து இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நாங்கள் விளையாண்ட கேம் எல்லாம் ஆரோக்கியமாகவும் இருந்துச்சு, மனசு சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இப்போ இருக்க கேம் பார்த்தீங்கன்னா மூளையை அடிக்ட் பண்ணி எந்த விதமான விளையாட்டுகள்லையும் குழந்தைங்க போய் இன்வால்வ் ஆகிறதுக்கு நம்ம வந்து குழந்தைங்களை வந்து வெளியில போங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. நாங்கள் இப்போ இப்போ விளையாண்டது வந்து மத்தியானம் ஒரு மணி வெயில்ல தான். ஆனால் எங்களுக்கு நாற்பது வயசு ஆனாலும் நாங்கள் எந்த விதமான சோர்வோ எந்த விதமான டயர்டோ எதுவுமே ஆகலை. எல்லாருமே ஹாப்பியாக இருந்தோம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். இந்த சந்தோஷம் நாங்கள் பள்ளி பருவத்துக்கே போன மாதிரி இருந்துச்சு. இது மாதிரி எப்போதும் திரும்ப திரும்ப நாங்கள் மீட் பண்ணி எங்கள் பள்ளி பருவத்தை நாங்கள் இருக்கிற வரைக்கும் திரும்ப திரும்ப இதே மாதிரி ஆர்கனைஸ் பண்ண ஜெயந்திக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அது இப்போ இருக்க கொ ஓகே,
அக்கா? இப்போ இருக்க குழந்தைங்க வந்து ட்ரிங்க்ஸு, மொபைலுக்கு நிறைய அடிக்ட் ஆகிறாங்க. அந்த கேம் இதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல வந்து பார்த்தோம்னா அக்கம் பக்கத்தில் இருக்க குழந்தைங்களோட சேர்ந்து விளையாடணும், நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கணும். பேரண்ட்ஸ் வந்து மெயினாக குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். குழந்தைங்கள வெளியில கூப்பிட்டு போய் வெளியில பக்கத்தில் இருக்க குழந்தைங்களோட விளையாட விடணும். நம்ம அந்த காலத்தில் விளையாண்ட விளையாட்டெல்லாம் இப்போ குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து விளையாண்டு ஒற்றுமையை ஃபர்ஸ்ட் குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும். வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு மொபைலை பார்த்துட்டு டிவியை பார்த்துட்டு இருக்கிறத விட்டுட்டு ஃபர்ஸ்ட் வெயில் மழை இதையெல்லாம் பார்த்து பயப்படாம தைரியமா வெளியில வந்து விளையாடணும். ரொம்ப வெயில் அதிகமா இருந்ததுன்னா ஈவினிங் டைம்ல பக்கத்துல இருக்க குழந்தைங்களாம் ஒன்னா சேர்ந்து எல்லாம் சந்தோஷமா விளையாண்டாங்கனாலே மொபைல்ல இருந்து வெளியில வந்துடலாம்.
அதே மாதிரி இப்போ இருக்க குழந்தைங்க டீச்சரையும் சரி பேரண்ட்ஸும் சரி திட்டினாலும் உடனே கோச்சுக்கிறாங்க. அதனால வந்து சில தவறான முடிவெல்லாம் எடுக்கிறாங்க. அதை எப்படி?
அதுக்கு என்னன்னா குழந்தைங்களுக்கு வந்து புரிதல் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா எப்போதுமே மொபைலே பார்த்துட்டு இருந்தா மொபைல் என்ன சொல்லுதோ அதைத்தான் கேட்கறாங்களே தவிர மூளை என்ன சொல்லுதுன்னு அவங்க கேட்கறதே கிடையாது. ஃபர்ஸ்ட் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்து பிறந்த குழந்தையில இருந்தே நம்ம மொபைலை காமிச்சு தான் சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கோம். அப்ப அந்த குழந்தைக்கு ரெஜிஸ்டர் ஆகிறது எல்லாமே வந்து மொபைல்ல இருக்கிற இதுதான். நம்ம நார்மலா இயற்கையா அந்த காலத்துல நம்மளுக்கெல்லாம் நிலாவை காமிச்சும் பறவைகளை காமிச்சும் சாப்பாடு ஊட்டினாங்க. இந்த காலத்துல மொபைல்ல பாட்டு போட்டு விட்டு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க. அப்ப குழந்தைக்கு என்ன ஆகும், மைண்ட்ல ஃபுல்லாமே வந்து ஃபுல்லா ஆட்டோமேட்டிக்கா மொபைல் தான் ரெஜிஸ்டர் ஆகும். நம்ம பேசணும், குழந்தைங்க கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், குழந்தைங்கள வெளியில கூப்பிட்டு போய் நம்ம குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் மெயினா.